நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
கொஞ்சம் ஒதுங்கிரு, ஓடி பதுங்கிரு, வராது NKKN வேட்டையாடவே வெறியோடு சுத்துறான், வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா. NKKN டா, NKKN டா. உன் கோட்டை ஏறியே பணம் போகிறேன், நீ தூக்கத்தில் பிறந்தாலுமே அவ பேர சொல்ல வைப்பா. நல்லவனுக்கு கெட்டவனும் இல்லை, கெட்டவனுக்கு நல்லவனும் இல்லை. வேட்டையாடவே வெறியோடு சுத்துறான், வேட்டையில் புலியாகவே அசராம வந்து நிப்பா. NKKN டா, NKKN டா. உன் கோட்டை ஏறியே பணம் காட்ட போகிறேன், நீ தூக்கத்தில் பிறந்தாலுமே அவ பேர சொல்ல வைப்பா. நல்லவனுக்கு கெட்டவனும் இல்லை.
பற்றி வேற மாதிரி தான் வாயில் வருது. அதனால் நாங்கள் பாவத்தை தேட தேவையில்லை. புதுசாக இப்போ ஏஐ பேச போகுது இவனை பற்றி. மனுஷன் பொய் சொன்னாலும் மிஷின் பொய் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க. இதை முதல்ல கேளுங்க.
உதவியின் பேரில் பொய்கள் பேசும் மனிதர்கள். ஒரு மனிதன் இல்லாதவர்களுக்காக உதவி செய்வதாக கூறி பிறரிடமிருந்து பணம் பெற்று தன் குடும்பத்தையே முதலில் காப்பாற்றி பிறகு சிலரை உதவியது போல் காட்டி போலியான காணொளிகளால் மக்களை ஏமாற்றுகிறான். இதுவே ஒரு மோசடி. இவனை தொடர்ந்து ஆதரிக்கும் ஒருவரும் இந்த செயலில் இணை பங்காளி. இந்த செயல்களை பற்றி நியாயமான முறையில் பேசுவோரை தீவிரவாதி, விரோதி என்று சித்தரித்து அவர்களது குடும்பங்களை சமூகத்தில் அவமானப்படுத்தும் செயல் மிகவும் தாழ்ந்த மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறது. உண்மையை சொல்லும் குரலை மௌனம் செய்ய முடியாது. உண்மைக்கு இடைவெளி வரும், ஆனால் அதன் வெற்றி காலத்தால் உறுதி செய்யப்படும். உண்மையை சொல்லும் குரல்களை கேளுங்கள், ஏமாற்றத்தால் செய்யப்படும் நாடகங்களை அல்ல. புதிய ஆட்டம் ஆரம்பம். அடுத்தவன் உழைப்பில், அடுத்தவன் பணத்தில், குடும்பத்தில் ஓசி சோறு கொடுத்து வாழும் ஆசிப் அஸ்லாம், இனி உனக்கு தொடர்ந்து வீடியோகள் வரும்.
எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், இருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும், சொல்லாம கொள்ளாம காத்திருக்கும், சொல்லாம கொள்ளாம காத்திருக்கும், தக்க சமயத்தில் நடந்தது இருக்கும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே, ஏமாறாதே.
நானும் என் புள்ளை உங்களோட ஒரு ரூபா திண்டிருந்தமெண்டா, இந்த நோம்புடைய மாசத்துல சொல்றேன், ஏண்ட புள்ள நான் என் வைஃப் ரத்தம் கக்கி சாவுவோம்.
இந்த குர்ஆன்களை.
திங்கிறனாடா உங்களோட சல்லிய, ஆ? உங்களோட சல்லியை தான் திண்டு இந்த குடும்பத்தை நடத்தணும்.